இரணியல் அருகே அரசு பஸ் கார் மோதிய விபத்தில் வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள சுங்கான்கடை தேசிய நெடுஞ்சாலையில் இன்று அதிகாலை கேரளாவில் இருந்து நாகர்கோவில் நோக்கி கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. காரில் இருந்தவர்கள் உறவினர் ஒருவரின் துக்க நிகழ்ச்சிக்குச் சென்றதாக கூறப்படுகிறது. அப்போது கார் சுங்கான்கடையை தாண்டி களியங்காடு சந்திப்பு பகுதியில் வந்தபோது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த மற்றொரு கார் மீது மோதியது. இதில் டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கார் அந்த வழியாக திருவட்டாறு நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பஸ் மீது மோதியது. இந்த விபத்தில் காரில் இருந்த வாலிபர் ஒருவர் தூக்கி வீசப்பட்டு பலத்த காயம் அடைந்தார். உடனே அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்க முயன்றனர். ஆனால் அதற்குள் அவர் பரிதாபமாக இறந்தார். பின்னர் விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் இரணியல் போலீசார் சம்பவ இடம் சென்று விசாரணை நடத்தினர். அப்போது பலியானவர் பையில் ஆதார் அட்டை இருந்துள்ளது. அதில் அந்த வாலிபர் சென்னை அண்ணா சாலை ஜோதி நகரை சேர்ந்த அகில், வயது இருபத்தி நான்கு என்பது தெரியவந்தது. பின்னர் போலீசார் அந்த முகவரிக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து போலீசார் அகிலின் உடலை பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுகுறித்து அரசு பஸ் டிரைவரான ஆற்றூர் பகுதியைச் சேர்ந்த ராஜா என்பவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.